வீரசோழன் நகரம் மற்றும் கிளைகள் அ இ அ தி மு கவின் தீவிர செயல் திட்டம். விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி கிழக்கு ஒன்றியத்தில் அ இ அ தி மு க புதிய ஒன்றிய செயலாளராக பதவியேற்றுள்ள வழக்கறிஞர் எம். சுப்பையா B A B L அவர்கள் வீரசோழன் நகரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய கிளைகள் ஒட்டங்குளம், வரிசையூர், நாயனேந்தல் ஆகிய பகுதிகளில் உள்ள அனைத்து கழக உறவுகளையும் நேரில் சந்தித்து கட்சி பணியில் தீவிரமாக ஈடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: நமது தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழிகாட்டுதலின்படி எதிர்வரும் தேர்தலுக்கு முன் மக்கள் மத்தியில் நமது கட்சியின் நல்லாட்சியினை எடுத்து செல்வது நமது பொறுப்பு. இதற்காக வீரசோழன் நகரம் கழகம் மற்றும் கிளைகள் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும். Tamilnadu Today விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் பா. அழகர்சாமி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.